ஊழலை பற்றியும் வாரிசை பற்றியும் பேசுவதற்கு இந்தியாவில் எந்த கட்சிக்கும் அருகதை கிடையாது. ஊழலை பற்றி பேசுவேன், ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை பற்றி பேசுவேன், வாரிசு அரசியலை ஒழிப்பேன், மதுக்கடைகளை ஒழிப்பேன் என்று சொல்வதற்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது.
இல்ல கார்த்தி, RSS மேடையில சீமான் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டை உடைப்பேங்கிறாரு, அதுக்கு என்ன பொருள்?
நான் சொல்றேன், அறிஞர் அண்ணா பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனித்து ஒழிப்போம். அப்ப பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனித்து ஒழிப்போம்னார் அண்ணா.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
அண்ணா என்ன சொன்னார்? பார்ப்பனியத்தை கைவிட்டு விட்டு வருகின்ற பார்ப்பனர்களை கொண்டே பார்ப்பனியத்தை வேறறுப்போம் என்று அண்ணா சொன்னார். நீங்க பார்ப்பனர்களை கையில் எடுத்துக்கொண்டு திராவிடத்தை வேறறுப்போம் என்று சொல்லுகிறீர்கள். ரெண்டுக்கும் எவ்வளவு பாரதூர வேறுபாடு. முரண்பாடுகளின் தொகுப்பு திமுக உணர். என்ன கேட்கிறேன், எங்கள் அண்ணன் பிரபாகரன் தான் என்னிடம் சொன்னார். ஈழ தேசத்திலே என் அண்ணன் பிரபாகரன் சொன்னார். என்ன சொன்னார்? பெரியாரின் கையில் இருக்கும் வளைந்த கைத்தடிதான் ஈழ தேசத்தில் எங்கள் கைகளில் துப்பாக்கியாக நிற்கிறது. பெரியாரையும் அண்ணாவையும் பார்த்துத்தான் நாங்கள் போராட்ட களத்திற்கே வந்தோம் என்று என் அண்ணன் பிரபாகரன் என்னிடம் சொன்னார்னு சொன்னீங்க. இன்னைக்கு பெரியார் யாருன்னு கேக்குறீங்க. இப்ப யார் மாத்தி மாத்தி பேசுறா? நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க அப்ப ஒண்ணு சொல்லுங்க, பிரபாகரன் உங்களிடம் சொன்னாரா இல்லையா? அல்லது அண்ணன் சீமான் சொல்றது தகவல் பொய்யான தகவலா? ஏதாவது ஒண்ணுத்துக்கு வாங்க.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
நீங்க 50வது வரைக்கும், 50வது நினைவு தினம் வரைக்கும் நீங்க பெரியாருக்கு என்ன செஞ்சீங்க? வீர வணக்கம் செலுத்துனீங்க. அது முரண்பாடு இல்ல. 52வது நினைவு தினம் வருகின்ற போது நீங்க முரண்படுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. திட்டங்களின் அடிப்படையில் பாஜகவை ஆதரிப்பது அல்லது எதிர்ப்பதை வந்து ஒரு பெரிய பாவச்செயல் மாதிரி பேசுறாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
நீங்க வேணா யார் bjp பி டீம் வாதம் வைங்க, 3 பேரும் நான் ஒரு ஆளா வர்றேன் பேசுவோங்கிறேன். எத்தனை ஏமாத்துறீங்க? பாஜக பூச்சாண்டி காட்டி பாஜக பாஜகன்னு
நக்கல்யா அவனுக்கு.
பாஜக உள்ள வந்துடக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம். பாஜக பூந்துரும் பூந்துரும் பயங்காட்டல. பாஜக பூந்த ஒடிசால இன்றைக்கு என்ன அட்டூழியம் நடக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். பாஜக பூந்த மணிப்பூர்ல பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு பொதுவெளியில் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட கொடுமைகளை நாம பார்த்தோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இவ்வளவு சிக்கல் இருக்குது. நாம மிரட்டல, பயங்காட்டல.
அப்படி கேளுங்க, அறி வரட்டும்.
சரி, பாஜகவோடு வெளிப்படையாக திமுக கூட்டணி வச்சது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை போட்டுச்சு. நீங்க தான் பாஜக ஆகாது இல்ல. மகாராஷ்டிராவுக்கு போய் பாஜக வேட்பாளருக்கு பிரச்சாரம் பண்றாரு அண்ணன். ஏங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றாரு, என்ன சொன்னார் தெரியுமா? அவர் தமிழர் என்பதால் நான் பேசினேன் அப்படின்னு சொன்னார். அவர் தமிழர் என்பதால் நான் வந்து பிரச்சாரம் பண்ணேன். ரைட்டு.
அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழச்சி தான், போய் பிரச்சாரம் பண்ணுங்க. அக்கா வானதி சீனிவாசனுக்கு போய் பிரச்சாரம் பண்ணுங்க. என்ன வாதம்
சொல்றா? என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
பாஜக எதிர்ப்பு, பாஜக பேர் சொல்லல, பாஜக பேர் சொல்லல. இப்பவும் சொல்றேன், 2026ல திமுகவின் ஊழல் ஆட்சி ஒழிக்கப்படும், 2029ல பாஜகவின் மதப்பிளவாத ஆட்சி ஒழிக்கப்படும் நான் சொல்றேன்.
ரமேஷ், ரமேஷ், நீங்க சொல்றீங்க, விஜய் சொல்லுவாரா?
இன்னும் சொல்ல போனா ஐயா பொன்ராஜ் அவர்கள் சொன்னாங்க, எந்த கட்சியாலையுமே வந்து உடனடியாக மதுபான ஆலைகளை ஒழிக்க முடியாது, உடனடியாக ஊழலை ஒழிக்க முடியாது. சரி, முடியாது முடியாது, நீங்க சொல்றது உடனடியாக பண்ண முடியாது அப்படிங்கிறீங்க, நான் சொல்றேன். ஆனா அதற்கான திட்டங்களை தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலில் முன்வைத்து போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதற்கான திட்டங்களை முன்வைக்கும் நான் சொல்றேன்.
ஏன் சார் என்னாச்சு? ஏன் இவ்வளவு ஹையர் டோன்ல கத்துறீங்க? இல்ல எமோஷனுக்காக. எந்த மோஷன் தேவையில்லை, குறைச்சுக்குங்க.
அப்புறம் நீங்க வந்து போதை இல்லா தமிழகம் ஆதவர்ஜுனா சொல்றாரு, எனக்கு மதுபானம் விற்கிறதெல்லாம் பிரச்சனை இல்ல, அதை கவர்மெண்ட் விற்க கூடாது, தனியார்ட்ட கொடுத்துருங்க. தனியார்ட்ட, அத தனியார்ட்ட. கருப்ப குசும்புக்காரன் ஒரு படத்தை சொல்லுவாங்கல்ல, கருப்ப குசும்புக்காரன் ஜாக்கி செட்டிக்கு அடி போடுறாங்கிற மாதிரி அவர் டாஸ்மாக் அவர் நடத்துறதுக்கு அடி போடுறாரு. அரசு நடத்தக்கூடாது, எங்க கிட்ட கொடுத்துருங்க தனியார்ட்ட. எது தனியார்ட்ட கொடுத்து நீங்க போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குறதா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதே போல 5% வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பொன்ராஜ் அவர்கள் சொன்னார். 5% வாக்கு அண்ணன் பொன்ராஜ் அவர்கள் சொன்னார். எந்த கணக்கெடுப்பு நடத்தினாருன்னு எனக்கு தெரியல, இல்ல எந்த ஊருக்குள்ள நடத்தினாருன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கு பாஜகவினுடைய சித்தாந்தத்தை ஆதரித்து பேசக்கூடிய சில ஊடகங்களே இப்பொழுதே எங்கள் தலைவருக்கு 20% வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்க இருக்கல, பாஜக ஆதரித்து பேசக்கூடிய
அதுதான் சந்தேகமே.
சட்ட கிழிச்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிச்சிருக்கு எங்க முறையிடலாம்.
திருப்பரங்குன்றத்துல ஒரு பக்கம் மதப்பிளவாத சக்தி, இன்னொரு பக்கம் அதை வைத்து எப்படியாவது வாக்குகளை நம்ம பெற்றுவிட மாட்டோமா, இதை நம்ம வாக்கு வங்கியாக அறுவடை செய்திட மாட்டோமா இந்த பக்கம் திமுக. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்களா? நம்ம அதுக்கு கருத்து சொல்லி எரியிற எண்ணெயை ஊத்தணுமா எரியிற நெருப்புல. இதை எதிர்பார்த்து தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க.
அப்புறம் ரமேஷ் பேசுகின்ற பொழுது மதச்சார்பின்மை குறித்து பேசினார், திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து பேசினார். இப்ப இவங்க தலைவர் அறிக்கை போட்டிருக்கிறாருன்னா அவருடைய ட்விட்டரை தேடி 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 பாக்குறேன். நான் லென்ஸ் எல்லாம் வச்சு தேடி பார்த்தேன், வாய்ப்பே இல்லை. அதுக்கு பதில் வந்து அவங்களுடைய இவர் போட்டிருக்கிறார், அவரை பாராட்டணும், அதை நம்ம போய் சொல்லக்கூடாது. நிர்மல் குமார் ஒரு பதிவு போட்டிருக்கிறார், நல்லா கவனிச்சுக்கங்க. இவங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அவர் என்ன பொறுப்புல இருக்கான்னு தெரியல, மன்னிக்கணும், பொதுச் செயலாளர் சொல்றேன், நீங்க என்ன பொறுப்பு நீங்க பாத்துங்க. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை சீர்குலைக்கும் விதமாக, நல்லா கேளுங்க, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை சீர்குலைக்கும் விதமாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் சர்ச்சுகள் மீது நடத்தப்படும் தாக்குதல் சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. எங்க நடக்குது தாக்குதல் சம்பவம்? அமெரிக்காலியா, ஆப்பிரிக்காலியா, அண்டார்டிகாலியா? ஐயா சொல்ல மாட்டாரு. இந்த சமூக விரோத செயல்கள் கடும் கண்டனத்துக்குரியது. இந்த சமூக விரோத செயல்களை செய்வது யார்? அதை சொல்ல மாட்டாரு. நாட்டின் அமைதிக்கும் சமூக நல்லிணக்கத்திற்கும் எதிராக செயல்படும் நபர்கள் மீது, அந்த நபர்கள் யாரு சொல்ல மாட்டாரு. எந்தவித பாரபட்சமும் இன்றி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஐயா யார் நடவடிக்கை எடுக்கணும் அதையாவது சொல்லுங்க, அதுவும் சொல்ல மாட்டாரு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் தம்பி.
என்னடா கோரசா துப்புறீங்க?
இது ஒரு அறிக்கை, இது ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கை. பாஜக அதாவது வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, பிரகாஷ்ராஜ் கேட்பாரு, என்னடா முகத்தை மட்டும் வெறப்பா வச்சிருக்க, கீழே கிடுகிடுன்னு ஆடுது அப்படிங்கிற மாதிரி. பேஸ்மெண்ட் வீக்கு. நீங்க சத்தமா பேசுறதுனால உண்மை ஆயிராது, எல்லாம் இருக்கட்டும்.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
இதே தொகுதியை சேர்ந்தவர் தான் அண்ணன் நாசர் அவர்கள். ஒரு இடத்துல அவருடைய தொண்டரை ஒருத்தரை சேர் எடுத்து போறேன்னு கல்ல கொண்டு அடிக்கிறாரு. அப்போ இவர் அரசியல் மயப்படலையா? இதை ஏன் நம்ம யாரும் கேள்வி கேட்க மாட்டோம்? அப்போ தொண்டர்களை அரசியல் மயப்படுத்துறத பத்தி எல்லாம் பேசுறீங்களே, உங்க கட்சியில தலைவர்களே அப்ப அரசியல் மயப்படல அப்படிங்கிறத ஏன் நீங்க யாருமே பேசாம மூடி மறைக்கிறீங்க?
டேய் லூசாடா நீ.
அண்ணன் நாசர் வந்து கல்லு அவரு விளையாட்டுக்கு கூப்பிடுறாரு, இங்க வா, இங்க வா, கீழே போடு, இங்க வா அப்படின்னு சொன்னதையும் நீங்க இது அரசியல் மயப்படுத்தப்படாதது அப்படின்னு சொல்லிட்டாரு. இது அரசியல் மயப்படுத்தப்படாததான். 41 பேர் செத்த உடனே மிக விரைவாக வண்டியை கட்டிட்டு பனையூருக்கு வந்தது. திருச்சியில பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, சார் 41 பேர் செத்துருக்காங்க சார் அப்படின்னு. காதே கொடுத்து கேட்காம உள்ள போனது. ஒரு மாசம் கழிச்சு சார், எவன் சார் நம்ம ஊர்ல இலை விழுந்தா வீட்டுக்கு நேர்ல போய் ஆறுதல் சொல்லுவான் சார். ஒரு மாசம் கழிச்சு ஏசி ரூம்ல எல்லாரையும் கூப்பிட்டு முதல் முறையா இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக ஆறுதல் கொடுக்கும் நிகழ்ச்சி, ஆறுதல் கொடுக்கும் நிகழ்ச்சி. ஆறுதல் வந்து நம்ம போய் பெற்றுக்கிட்டு வரணும். எல்லாமே ஆறுதல் பெறத்தான் போகணும்.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி அஜிதா, தூத்துக்குடி மாவட்டம், அவ்வளவு கடுமையா உழைச்சிருக்காங்க. நீங்க பொறுப்பு கொடுக்கறது யாருக்குங்கிறது உங்க கட்சியோட முடிவு, அதுக்குள்ள நான் தலையிடல. அவங்கள வந்து பொறுப்பு கிடைக்கலன்னா அவங்க வராங்க. உங்க தலைவரை பார்க்க முடியல, பொதுச் செயலாளர் பார்க்க முடியல, கட்சி ஆபீஸ்க்கு போனா கட்சி ஆபீஸ் பூட்டி இருக்கும். சரி, அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இவரை பிடிச்சா பனையூர்ல தான் பிடிக்க முடியும், இவரை தாண்டி வேற எங்கேயும் போக மாட்டார் தலைவர், பனையூர்ல கேட்ட போடுறான்னு எல்லாரும் வந்து பனையூர் வாசல்ல உட்காந்துட்டாங்க. சார் அந்த கார் வருது சார், உங்க கட்சி பெண்மணி தானே, அவங்க நிக்கிறாங்க, காரை ஏத்திக்கிட்டே இருக்காங்க சார். கொஞ்சம் விட்டு அந்த பெண்மணி மேல காரை ஏத்திருப்பாங்க. அந்த அம்மா நகண்டுக்குச்சு, கார் உள்ள போயிடுச்சு. இறங்கி ஒரு வார்த்தை, ஏம்மா என்ன பிரச்சனை, எதுவா இருந்தாலும் பொதுச் செயலாளர் பேசுவார்னு சொல்லணும்ல, பேசல, இவர் உள்ள போயிட்டாரு. இவங்க எல்லாரும் வாசல்ல உட்கார்ந்து போராட்டம். இவங்க பொதுச் செயலாளர் வருவாருன்னு எல்லாரும் வாசல்ல உட்கார்ந்து இருக்காங்க. பொதுச் செயலாளர் புறவாசல் வழியா எகிரி குடிச்சு ஓடுறாரு கார்ல. புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, லீவு தரலைன்னா வேலையை விட்டுட்டு வாங்குறாரு மாநாட்டுக்கு. எனக்கு இன்னைக்கு எக்ஸாம், ஆனா நான் எக்ஸாம் முக்கியம் இல்ல, நான் வந்து விஜயை பார்க்க வந்திருக்கிறேன்னு ஒரு தம்பி பேசுறான். ஜென்சி தலைமுறை எல்லா கட்சிகளிலும் இருக்கிறார்கள். ஆனால் விஜய் பின்னால் இருக்கக்கூடிய ஜென்சி தலைமுறை விஜய்க்கு மட்டும் ஆபத்தல்ல, தமிழ்நாட்டிற்கே ஆபத்து, இந்தியாவிற்கே ஆபத்து, நம்முடைய எதிர்காலத்திற்கே ஆபத்து.
ரொம்ப வாடுறானே.
கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து கட்சி கூட்டத்தில் நடந்த பிரச்சனையில பின்வாசல் வழியா போயிட்டாரு. திரு அண்ணன் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் பின்வாசல் வழியா போயிட்டாரு. இதெல்லாம் அண்ணன் அருமையா சொன்னாரு. அண்ணா, ரிப்பன் பில்டிங் வாசல்ல தூய்மை பணியாளர்கள் வயிற்றுலயும் வாயிலையும் அடிச்சுட்டு போராட்டம் பண்ணும்பொழுது அண்ணன் சேகர் பாபு பின்வாசல் வழியா ஓடினாரு. அப்ப அதையும் நான் சொல்லணும்ல.
திருட்டு போட பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற.
என்னையா குத்துகிறாய்?
அப்புறம் கொஞ்சம் வாங்குறோம்
சார். ரிப்பன் பில்டிங்ல செய்தியை ஒழுங்கா படிச்சு பாருங்க. 3 மணி நேரமா அண்ணன் கே நேருவும் சேகர் பாபுவும் உள்ள காத்திருந்தாங்க. பேச்சுவார்த்தைக்கு வர மறுத்த ஒரு சிலர் திட்டமிட்டு உங்கள் தூண்டுதலால் அங்கிருந்த ரிப்பன் பில்டிங் உள்ள பேச மாட்டேன்னு சொல்லிட்டு பனையூருக்கு உங்களை தேடி வந்தாங்க. அப்பவே தெரிஞ்சு போச்சு அது யாருடைய தூண்டுதல் அப்படின்னு.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
நான் இன்னும் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், இந்தியா முழுக்க பாஜக வளர காரணமே இந்த திமுக தான்.
தப்பு. கேபி முனுசாமி சொல்லியிருக்கிறார் சார், பாஜகவை முதல்ல கூட்டு வந்தது நாங்க தான். கேபி முனுசாமி சொல்லியிருக்காரு.
பாஜகவை யார் இங்க கூட்டின்னு வந்தோம் யார் இங்க கூட்டின்னு வர வேணாம். 1953ல VK John அவர்கள் இங்க ஜனசங்கத்தை இங்க ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி RSS யாரும் கூட்டின்னு வர வேணாம்.
சட்டமன்ற உறுப்பினர் 96ல வந்துட்டாங்க.
அது ரைட். அதான் அதே மாதிரி ஈரோடுல ஆரம்பிச்சது RSS ஓட சாக்கா. ஈரோடு எதுக்கு முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும்.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
திமுக ஆட்சி முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கு தான் ஆட்சி. ஆனா கோட்பாட்டு வேடம் போடுறது அண்ணாவோட கோட்பாடை பின்பற்றோம். நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு, தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டு, எங்களோட கொள்கை முழக்கத்தை ஏற்றுக்கொண்டு பார்ப்பனர்கள் வர்றாங்கன்னா நாங்க ஆற தழுவோம், நேசிப்போம், ஏத்துக்கிறோம். அதை கொண்டு இந்த போலித்தனமான திராவிடத்தை அம்பலப்படுத்தன்னு சொல்றேன்.
கண்டிப்பா நான் இதுக்கு பதில் சொல்லிடணும். ரொம்ப நாளா நான் இன்னைக்கு பேச வேண்டாம் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா பிரச்சனை வந்து வேறையா இருக்குது. நான் அண்ணன் சீமான் அவர்கள் தரப்புல இடும்பாவனம் கார்த்தி பேசிக்கிற போது அதுக்கு சில பதில் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். முரண்பாடுகளின் தொகுப்பு திமுக உன்னார். என்ன கேட்கிறேன், எங்கள் அண்ணன் பிரபாகரன் தான் என்னிடம் சொன்னார். ஈழ தேசத்திலே என் அண்ணன் பிரபாகரன் சொன்னார். என்ன சொன்னார்? பெரியாரின் கையில் இருக்கும் வளைந்த கைத்தடிதான் ஈழ தேசத்தில் எங்கள் கைகளில் துப்பாக்கியாக நிற்கிறது. பெரியாரையும் அண்ணாவையும் பார்த்துத்தான் நாங்கள் போராட்ட களத்திற்கே வந்தோம் என்று என் அண்ணன் பிரபாகரன் என்னிடம் சொன்னார்னு சொன்னீங்க. இன்னைக்கு பெரியார் யாருன்னு கேக்குறீங்க. இப்ப யார் மாத்தி மாத்தி பேசுறா? நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க அப்ப ஒண்ணு சொல்லுங்க, பிரபாகரன் உங்களிடம் சொன்னாரா இல்லையா? அல்லது அண்ணன் சீமான் சொல்றது தகவல் பொய்யான தகவலா? ஏதாவது ஒண்ணுத்துக்கு வாங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
ஆடு மாடுகளை போல பட்டியல் அடைப்பதை போல நீங்கள் ஈரோட்டில் அடைத்தீர்களே மக்களை. நீங்கள் சமூக நீதி சுயமரியாதையை பற்றி பேசுவதற்கு என்ன தார்மீக உரிமை உங்களுக்கு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. திருவண்ணாமலையில 1,35,000 பேரை திரட்டினார்கள் அல்லவா? அவர்கள் தொண்டர்கள் அல்ல, வெறும் நிர்வாகிகள். அதுவும் வடக்கு மண்டலம் மட்டுமே. அதுல இன்னொன்னு நான் அடிக்கோட்டிட்டு காட்ட விரும்புகிறேன். அது அன்பு தம்பி தாவேக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரருக்கு 1,35,000 பேருக்கும் நாற்காலிகள் போடப்பட்டிருந்தது. ஒரு நாற்காலி கூட உடையல தம்பி.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
அண்ணன் சீமான் என்ன சொன்னாரு? சண்டையே எங்களுக்கும் திராவிடத்துக்கும் நடக்கிற சண்டை பங்காளி சண்டை, உள்ள வந்தா உடையும் உன் மண்டை என்று RSS சொன்னாரு. அப்புறம் நீங்க இன்னைக்கு பிராமண கடப்பாறை
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
டாஸ்மாக பத்தி பேசினாங்க. நீங்கள் வந்து இவ்வளவு இழப்பீடு இருக்கிறது, லீக்கேஜ் இருக்கிறது என்று பிடிஆர் பேசினாரே. ஆமா சார், இப்ப 41 FIR பதிவு பண்ணப்பட்டுச்சு டாஸ்மாக் விவகாரத்துல. உடைச்சு பேசுவோம். அந்த 41 FIR எடுத்துக்கிட்டு தான் அமலாக்கத்துறை உள்ள வந்துச்சு. சரியா? அந்த 41 FIRல 34 FIR AIADMK ஆட்சி காலத்தில் போடப்பட்ட FIR. லீக்கேஜ் லீக்கேஜ் லீக்கேஜுக்காக போடப்பட்ட FIR. அது ஒரு பக்கம்.
யாராவது ஃபெயில்னாலும் இங்கிலீஷ்ல பெரிய புலிடா.
அது எல்லாருக்கும் அமையாதுடா.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 7.5% இடஒதுக்கீடு, சிறப்பு வேளாண்மை பொருளாதார மண்டலம், இப்படி அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இப்படி இப்படி சில திட்டங்களை கொடுத்து அவரும் அவர் சாதனையை செய்திருக்கிறார். இன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுகவை அவர் மேல் இருக்கக்கூடிய குறை என்ன என்றால், எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவை அழிக்க வேண்டும் என்ற திட்டம் போட்டு செயல்படுகிறது bjp. அதற்கு அடிமையாக்கி விட்டாரே என்பதுதான் இன்றைக்கு குறை. மற்றபடி அதிமுக ஒரு குறையாக தெரியவில்லை.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
மத்திய அரசு செய்யக்கூடிய அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளையும், மாநில சுயாட்சியை கிள்ளி எறியக்கூடிய அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளையும் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே முதலமைச்சராக இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். ADMK NEET scheme, நான் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது சொல்லி போட்ட ஸ்கீம் நீட் ஸ்கீம், கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் முதலீட்டில், இந்தியாவிலேயே 1 கோடி ரூபாய் முதலீட்டில் கடன் கொடுத்து 5 லட்சம் முதலீடு போட்டால் போதும், இதில் 1 கோடி ரூபாய் கடன் கொடுத்து என்டர்பிரனர் ஆக்குனது ஜெயலலிதா அவர்கள். கிட்டத்தட்ட 3700 கோடி கொடுத்தது ஜெயலலிதா கவர்மெண்ட். இன்றைக்கு அதை 5 கோடியாக மாற்றி அமைத்திருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
ஃபிக்கி இந்தியா ஸ்போர்ட்ஸ் அவார்ட்ஸ் 2024 யாருக்கு? மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு சிறப்பாக இருந்தது. CII sports business awards 2025 செம்மஞ்சேரியில் உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு நகரம், ஒவ்வொரு தொகுதிக்கும் ஸ்டேடியம், விளையாட்டு வீரர்களுக்கு இதுவரைக்கும் 152 கோடிக்கு மேல ஊக்கத்தொகை, 44வது செஸ் ஒலிம்பியாட், ஸ்குவாஷ் உலக கோப்பை, அப்புறம் ஃபார்முலா கார் ரேஸ், ஹாக்கி போட்டி, முதலமைச்சர் கோப்பை போட்டி, இவ்வளவுத்தையும் நடத்தி அதில் பங்கேற்றவர்களுக்கு அரசு வேலையும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி மட்டும் ஒரு மாற்றுத்திறனாளி பேசினார். ஒரு மாற்றுத்திறனாளி அவர் வாழ்க்கையே நான் முடிச்சுக்கலாம்னு நினைச்சேன். அவர் பேசினது எல்லா டிவி வந்துச்சு, வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைச்சேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எனக்கு விளையாட்டுத் துறையில் பயிற்சி கொடுத்து இன்னைக்கு நான் சர்வதேச போட்டிகள்ல அவர் ஏற்கனவே விளையாட்டு இருக்காரு, போதிய பயிற்சி கிடைக்கல, அவரை கூப்பிட்டு இன்னும் அதீத பயிற்சிகளை கொடுத்து அவரை சர்வதேச விளையாட்டு போட்டிகளுக்கு அனுப்பி அவர் சர்வதேச அளவில் விளையாண்டு அவருக்கு இன்னைக்கு அரசு வேலை கொடுக்கப்பட்டு அவருக்கு திருமணமாகி இன்றைக்கு அவருக்கு அவருடைய மனைவி இன்றைக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போகிறாள். அவர் சொல்லுகிறார் கண்ணீரோடு, உதயநிதி ஸ்டாலினால் என்னுடைய வாழ்க்கையே மாறியது என்று. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இப்படி அவர்கள் வாழ்க்கையை ஆக்கப்பூர்வமான திசை வழியில் மாற்றி இருக்கக்கூடிய திமுகவிற்கு ஆதரவிக்கிறதற்குத்தான் தயாராக இருக்கிறார்கள்.
ஓடிருக்க ஓடிருக்க. ஆவுன்னா பயவுல கல்ல கல்ல தூக்குதே.
நான் முதல்வன், தமிழ் புதல்வன் என்ற திட்டங்களால் பலன் பெற்று படித்து மிகப்பெரிய நிறுவனங்களில் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஜென்சி தலைமுறையினர் நன்றியோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பார்கள். நிச்சயமா ஆதரிப்பாங்க.
இல்ல, அந்த ஆதரவு இல்லைங்கிறதுனாலதான் வைப் வித் MKS உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் நீங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
சார், நீங்க இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்துறதே விஜய்க்கு பயந்து தான். எல்லாமே விஜய்க்கு பயந்து தான் சார் அந்த நாட்டில் நடக்குது. எல்லாமே விஜய்க்கு பயந்து தான் நடக்குது எல்லாமே. ஆனா அவர் பயங்கர தைரியசாலி. ஏதாவது பிரச்சனைனா பனையூருக்குள்ள போயிடுவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.